நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். என் பாதையும் பயணமும் சரியானது என ஊடகப் போராளி கிருபா பிள்ளை பேசியுள்ளார். மொன்றியலில் தீ விபத்தில் இறந்த தாய் மற்றும் மகள். மஹிந்த ராஜபக்ஷ அரசியலிலிருந்து முழுமையாக ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக தகவல். ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என இலங்கை ஜனாதிபதி கூறியுள்ளார். எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு என இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானங்களில் பேஜர் வாக்கி டாக்கி எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாநாடு நடத்தவே விஜய் திணறி போய்விட்டார் என தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். இணையத்தில் வைரலாகி வருகிறது சம்யுக்தாவின் புகைப்படங்கள். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். இந்திய நட்சத்திரங்கள் கலந்து கொள்ள அரங்கம் நிறைந்த மக்களுடன் Easy Entertainment two thousand twenty four கனடாவில் வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் இந்திய பிரபலங்களான ராகுல் நம்பியார் மற்றும் ஜனனி பரத்வாஜ் ஆகியோருடன் கனடிய தேச ஈழத் தமிழ் கலைஞர்களும் பங்கு பற்றினர். கிருபா பிள்ளையின் வளர்ச்சி கண்டு வெறுக்காத சிலர் தவறான பிரச்சாரங்கள் மற்றும் சூழ்ச்சிகளை மேற்கொண்ட போதும் அரங்கம் நிறைந்த மக்களுடன் வெற்றிகரமாக இந்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் பேசிய நிகழ்வு ஒருங்கிணைப்பாளரும் ஊடகப் போராளியுமான கிருபா பிள்ளை, என் பாதையும் பயணமும் சரியானது என்பதை மக்கள் உணர்த்தியுள்ளார்கள். அவர்களுக்கு என் நன்றிகள். எனது வளர்ச்சி மீது காழ்ப்புணர்வு கொண்டு எனக்கு எதிராக செயல்படுவதாக நினைத்து தமிழ் தேசியத்தின் மீது கல் எறிபவர்களை நினைக்க வேதனையாக உள்ளது. அவர்களின் எண்ணமும் மனமும் குறுகியது. அதை நாம் பொருட்படுத்த தேவையில்லை என்று தெரிவித்தார். அத்துடன் தனக்கு எதிராக செயல்படுவதாக நினைத்து தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை மக்கள் தெளிவாக உணர்ந்துவிட்டனர் என்றும் என் பாதையும் பயணமும் சரியானது என்றும் கூறினார். எதிர்வரும் காலத்தில் இன்னமும் பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு தளங்களில் முன்னெடுக்க தாம் உறுதி பூண்டுள்ளதாகவும் உணர்ச்சிகரமாக உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார். ஒன்பதாவது ஆண்டாக நடந்த Easy Entertainment two thousand twenty four நிகழ்வில் பல்வேறு தளங்களில் செயற்பட்ட எட்டு ஆளுமைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மொன்றியலில் இடம்பெற்ற தீ விபத்து சம்பவத்தில் தாய் ஒருவரும் அவரது மகளும் உயிரிழந்துள்ளனர். பிரான்சைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான லெனோர் கிராடி என்ற பெண்ணும் அவரது ஏழு வயது மகள் பரன் ட்ரைன் கிராடியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பில் மொன்றியல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த தீ விபத்துக்கான காரணங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மகிந்தவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் இந்த முடிவிற்கு காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் இன்று நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்தியன் தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்வாறு உறுதியளித்துள்ளார். இலங்கையில் சுமார் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் சுமார் முன்னூறு வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் இதுவரையில் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அத்தியாவசிய சேவைகள் இடையூறு இல்லாமல் தொடர்ந்து நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் பலதரப்பட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மருந்து தட்டுப்பாடு குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கேட்டறிந்து நோயாளிகளின் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் மிகப்பெரிய விமான நிறுவனமான எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துபாயில் இருந்து அல்லது துபாய் வழியாக செல்லும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானங்களில் பயணம் செய்யும் பயணிகள் அனைவரும் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை தங்களுடன் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் முதல் முறையாக மாநாட்டை விக்கிரவாண்டி அருகே அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடத்த இருக்கிறார். இதற்கான பந்தல் கால் நடும் விழா சமீபத்தில் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் இந்த பந்தக்கால் ஊன்றுகளுக்கு ஏற்பாடுகளை செய்து தொடங்கி வைத்தார். முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விஜய் மாநாட்டு பற்றி பேசும்போது, ஒரு மாநாடு நடத்தவே திணறுகிறார்கள். அரசியல் என்பது ஒரு டேக், அதாவது சினிமாவில் எடுக்கப்படும் காட்சி என்று சொன்னதும் முதல்வர் ஆவது கிடையாது என கேலியான துணியில் விமர்சித்துள்ளார். வாத்தி படம் மூலம் ரசிகர்களை கவர்ந்தவர்தான் சம்யுக்தா. தன் பெயருக்கு பின்னால் மேனன் என்ற சாதி பெயரை நீக்கியதாக அவர் கூறியது பலரின் பாராட்டுகளை பெற்றது. புதுப்படங்கள் எதிலும் அவர் ஒப்பந்தமாகாத நிலையில் தன்னுடைய நீண்டகால் காதலரை மணம் முடிக்க உள்ளதாகவும் அதனால் தான் அவர் புதுப்படங்கள் எதையும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் தகவல் பரவி வருகிறது. தற்போது அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள கிளாமரான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy twenty four news இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள E C twenty four news ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.